எல்லாம் சிந்தனையாளர்களாக மாற்றி இருக்கின்றார்கள். நடுவர் ஐயா அவர்கள் உண்மையிலேயே ஒரு மடை திறந்த வெள்ளம் போல பல்வேறு செய்திகளை அனுபவ அனுபவத்தின் வாயிலாக தன்னுடைய உணர்ந்து சொல்லுதல் என்பது வேறு. சிறப்பாக ஒரு நடுவராக பணியாற்றி சொல்லரங்கத்திற்கு சிறப்பு சேர்ப்பித்துள்ள நடுவர் அவர்களை கரவொலிகளுக்கிடையே பாராட்ட கடமைப்பட்டிருக்கிறது. சொல்லரங்கத்தில் சுழன்று சுழன்று சொற்போர் புரிந்த சிற்பிகளாக விளங்கிய முனைவர் மாணிக்கம் ஐயா அவர்கள் மிகச் சிறப்பாக ஆன்மீகத்தினுடைய கருத்துக்களை மிக அருமையாக எடுத்து வைத்தார்கள். மனசாட்சி, ராமன் எத்தனை ராமனடி என்ற கருத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து தெய்வீக சூழலை அங்கு நிலைநிறுத்தி காட்டியிருக்கின்றார். அதேபோல் நம்முடைய திருநீலகண்டன் ஐயா அவர்கள் மூன்று முடிச்சு தந்த துணி என்ற கருத்துக்களை எல்லாம் கொண்டு வந்து தன்னுடைய கருத்துக்களை அங்கு நிலைநாட்டி மிகச் சிறப்பான சொற்போர் நீலகண்டன் ஐயா அவர்கள் மிக அருமையாக தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தார்கள். கண்ணதாசனுடைய சிறப்புகளை எடுத்து வைத்தார்கள். அதேபோல் நம்முடைய சிவகுருநாதன் ஐயா அவர்கள் நகைச்சுவை மன்றத்தினுடைய நாயகன், மிகச் சிறப்பாக திருச்சி நகைச்சுவை மன்றத்தை மிக சிறப்பாக நடத்துகின்ற ஒரு செயல் வீரர். இன்றைய தினம் தமிழிசை சங்கத்துடன் தன்னுடைய பங்கையும் இணைத்து நடத்தினாலும் இந்த அரங்கத்திலே ஒரு சொல் வீரராக மிக அருமையான பாடல்கள் ஐயா, உங்களுடைய குரல் வளம் இன்னும் நீடிக்க வேண்டும். மிக அருமையாக தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைத்தீர்கள். பாவாடை தாவணியில் பார்த்த ஞாபகம் என்ற பாடலை அதன் மூலமாக பல்வேறு செய்திகளை கண்ணதாசனுடைய உணர்வுபூர்வமான கருத்துக்களை நம் முன்னே கொண்டு வந்து நிறுத்தி இருக்கின்றார்கள். அதே போல பல்வேறு பாரதியினுடைய கங்கை காவேரி இணைப்பு திட்டத்தை அவர் இங்கு இலக்கிய ரீதியாக இலக்கிய ரீதியாக ஒரு புறம் பார்த்தால் மிதிலையின் மைதிலி, மறுபுறம் பார்த்தால் காவிரியின் மாதவி என்று இங்கு கம்பராமாயணத்தையும் நம்முடைய தமிழ் கருத்துக்களை எல்லாம் மிக அருமையாக எடுத்து சொல்லி கம்பேரிசன் மிக அருமையாக எடுத்துச் சொன்னார்கள். சிவகுருநாதன் அவர்களினுடைய அந்த கருத்துக்கள், கண்ணதாசனுடைய அந்த கருத்துக்களை எல்லாம் நம் முன்னே இன்று கொண்டு வந்து காட்டியிருக்கின்றது. சிவகுருநாதன் ஐயா அவர்களுக்கு நம்முடைய பாராட்டுதல்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல் எல்லோருக்கும் சிகரம் வைத்தார் போல முனைவர் விஜயசுந்தரி அவர்கள் மிக அருமையாக, அம்மா உங்களுடைய பாடல், உங்களுடைய சொற்போர், உங்களுடைய சொற்களினுடைய தாக்கம் தமிழகத்தில் ஒரு மிகப்பெரிய மலர்ச்சியை.
உண்டு பண்ணும் அந்த அளவிற்கு உங்களுடைய கருத்துக்களை மிக அருமையாக எடுத்து வைத்திருக்கின்றீர்கள். அது ஒரு திறன். எப்படி கண்ணதாசன் எந்த இடத்தில் எந்த சொற்களை பயன்படுத்த வேண்டும், எந்த சொற்களை இந்த இடத்தில் எளிமையாக பயன்படுத்த வேண்டும் என்று கண்டுபிடித்து அந்தந்த இடத்தில் அந்தந்த சொற்களை பயன்படுத்தினாரோ, அதுபோல விஜயசுந்தரி அவர்களும் மிக அருமையான சொற்களை பயன்படுத்தி தன்னுடைய அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே என்ற பாடல்களை, தென்னையை பெற்றால் இளநீர், பிள்ளையை பெற்றால் கண்ணீர் என்ற பாடல்கள் எல்லாம் அவர் சொன்னார். வாழ்வியல் யதார்த்தமாக கண்ணதாசன் பாடியிருக்கின்றார் என்று மிக அருமையான கருத்துக்களை எடுத்து வைத்து அது கடைசியாக அவர் ஒன்று சொன்னார். உடலூரில் வாழ்ந்து அந்த பாடல் அம்மா மிக அருமையான ஒரு சிந்தனையை இன்றைய தினம் அது கேட்ட பாடலாக இருந்தால் நீங்கள் பாடி இருக்கின்ற பொழுது எங்கள் அனைவருக்கும் ஒரு பெரிய சிந்தனையை கொடுத்திருக்கின்றது. இத்தகைய சொல்வளம் கொண்ட இந்த சொல்லரங்கத்திலே இங்கு நடுவராகவும் நான்கு கருத்தாளர்களாகவும் அமர்ந்து நமக்கு கருத்து வழங்கிய அத்துணை நல்லுள்ளங்களுக்கும் பலத்த கரவொலிகளுக்கிடையே நாம் மீண்டும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த அரங்கம் சொல்லரங்கம் மிக சிறப்பாக நடைபெற்றதற்கு தமிழிசை சங்கத்தினுடைய திருச்சிராப்பள்ளி தமிழிசை சங்கத்தினுடைய தலைவர் லேனா லட்சுமணன் ஐயா அவர்கள், பொருளாளர் மருத்துவர் பழனியாண்டி அவர்கள், செயலாளர் புலவர் ராமதாஸ் ஐயா அவர்கள், இணை செயலாளர் மாணிக்கம் ஐயா அவர்கள் மற்றும் சீனிவாசன் ஐயா அவர்கள், இவர்களெல்லாம் சுழன்று சுழன்று இவர்களுடன் நகைச்சுவை மன்றத்தினுடைய முன்னோடியாக திகழ்கின்ற சிவகுருநாதன் ஐயா அவர்களும் சுழன்று இன்றைய நிகழ்ச்சியை செம்மைப்படுத்தி இருக்கின்றார்கள். நிர்வாகிகள் அனைவருக்கும் பலத்த கரவொலிகளுக்கிடையே நாம் நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். இன்றைய நிகழ்ச்சியினுடைய முன்னணியாக திலக திருவானைக்காவல் திலகா ஸ்டோரினுடைய உரிமையாளர் அருமை பெரியவர் அவர்கள் இங்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சிக்கு மிகப்பெரிய ஒரு முன்னோட்டமாக இருந்து இந்த நிகழ்ச்சியினுடைய உபயதாரராக விளங்கி இருக்கின்ற கதிரேசன் ஐயா அவர்களுக்கும், மேடையில் நன்றி உரை கூறிக்கொண்டிருக்கின்ற எனக்கும் மாணிக்கம் ஐயா அவர்களுக்கும் ராஜசக்தி அவர்களுக்கும் நாம் பலத்த கரவொலிகளுக்கிடையே நன்றி பாராட்ட கடமைப்பட்டிருக்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக ஒரு செய்தியை நடுவர் அவர்கள் பதிய வைத்தார். ஈரோட்டில் இருந்து இங்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை காண்பதற்காக கல்வியாளரும் தொழிலதிபருமாக இருக்கின்ற இருவர் இங்கு வருகை தந்திருக்கின்றார்கள். அந்த செய்தியை கேட்ட பொழுது எத்தகைய ஒரு மனப்பாங்கு திருச்சிக்கு வருகை தந்து அவர்களுடைய நிகழ்ச்சியை கண்டுகளிக்க வேண்டும், கண்ணதாசனுடைய கவிதைகளை நாம் பருக வேண்டும், அவற்றின் மூலமாக சிந்தனை திறனை நாம் மேலும் மேலும் பெற வேண்டும் என்று வருகை தந்திருக்கின்ற ஈரோட்டினுடைய மண்ணின் மைந்தர்களுக்கு பலத்த கரோலிகளுக்கிடையே நாம் நன்றியையும் பாராட்டுதல்களையும் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இங்கு தமிழிசை சங்கத்திற்கு கட்டடம் கட்டுவதற்காக பொருளுதவி வேண்டி நின்ற பொழுது தலைவர் அவர்கள் பலரை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இன்றைய தினம் நம்முடைய ரொட்டேரியன் சீனிவாசன் ஐயா ஸ்ரீரங்கம் அவர்கள் இரண்டு லட்சத்தை இங்கு கொடுத்து முன்னோடியாக இங்கு இருக்கின்றார்கள். அவர்களுக்கு நாம் பலத்த கரவொலியின் மூலமாக நம்முடைய நன்றியை தெரிவிக்கின்றோம். எல்லாவற்றிற்கும் மேலாக இப்பள்ளியினுடைய ஊழியர்கள், ஆசிரியர்கள் அவர்களெல்லாம் நமக்கு இங்கு பணியாற்றி இந்த நிகழ்ச்சியை சிறப்பித்திருக்கின்றார்கள். ஒளி ஒளி அமைத்துக் கொடுத்த நண்பர் அவர்களுக்கும் எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தது போல் இந்த நிகழ்ச்சியை கண்டு கேட்டு பருகி உணர்ந்து வாழ்க்கையை நடத்துவதற்கு தயாராக இருக்கின்ற அனைத்து தமிழிசை சங்கம் நம்முடைய நகைச்சுவை மன்றத்தினுடைய உறுப்பினர்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வணக்கத்தினை கரம் கூப்பி தெரிவிக்கின்றேன். மேலும் மேலும் வாருங்கள், இத்தகைய செய்திகளை உள்வாங்குங்கள். வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு இந்த சொல்லரங்கம் ஒரு மிகச்சிறந்த சான்றாக இன்றைக்கு விளங்கி இருக்கின்றது. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி அமைகின்றேன். நன்றி.
ஒரு ஒரு நிமிஷம். ஆ, நண்பர்களே, ஒரு முக்கியமான அறிவிப்பு. நம்ம நகைச்சுவை மன்ற கூட்டங்கள் நடக்கும்போது எல்லார்ட்டையும் சொல்றது தான், யார் இதுல உறுப்பினராக சேர விரும்புகிறீங்களோ, நண்பர் சரண்குமார் சப்ஸ்கிரிப்ஷன் புக்கோட இருக்கிறார். சந்தா புத்தகத்தோட ஆயிரம் ரூபாய் கொண்டு வந்தவங்க நகைச்சுவை மன்றத்தில் உறுப்பினராக சேருங்க. ஒரு லட்சம் ரூபாய் கொண்டு வந்தவங்க ஐயா லேனர்கிட்ட நன்கொடை கொடுத்துட்டு போங்க. நன்றி.